Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, ஜாக்கிரதை உள்ளவர்கள் பாக்கியவான்கள். ஆதார வசனம் மத்தேயு 25:23 வசனம். நல்லது. உத்தமும் உண்மையுமல்ல ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய், அநேகத்தில் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 18வது வசனம். எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சின்ன காரியம்தானே, சும்மா கேஷுவல் டாக் தானே, எனக்கு ஒரு அரை மணி நேரம் தானே என்று நாம் அசால்ட்டாக எடுத்துக்கொள்கிறோம். இந்த சின்ன சின்ன விஷயம்தான் பெரிய மாறுதலுக்கு துணையாக இருக்கிறது, அஸ்திவாரமாக இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிட்டோம். இது என்ன தினமும் செய்கிற வழக்கப்படியான காரியம்தானே, இதற்குமா நன்றி ஸ்தோத்திரம் செலுத்துவது என்று நாம் ஆர்கியூ பண்ணுவது இல்லை. ஆனால் நாம் மனதில் நினைக்கிறோம். அதனால் தான் ஸ்தோத்திரம் செய்வதில்லை. 3 வேளையும் எப்பவும் தான் சாப்பிடுகிறோம். இதில் ஒரு நாள் ஒரு வேளை எடுக்க முடியாமல் போனால்தான் தெரியும் அதனுடைய அருமை. தினமும் எப்பவும் தான் மூச்சு விடுகிறோம். இதில் ஒரு நிமிடம் இந்த மூச்சு விடுவதற்கு இடையூறு வந்தால்தான் தெரியும் அதனுடைய அருமை. தினமும் நீங்கள் போகிற வழியில் ஒருவரை சந்திக்கிறீர்கள். ஒரு பூக்கட்டி கொண்டிருக்க அம்மா, தெருவை சுத்தம் பண்ணுகிற ஒரு சகோதரி, இப்படி ஒரு சிலரை தினமும் சந்திக்கிறீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். நீங்களே ஒரு புன்னகை செய்வது, விஷ் பண்ணுவது, நல்லா இருக்கீங்களா என்பது, இப்படி ஏதாவது ஒன்றை எடுத்தவர்களுக்கு கொடுங்கள். அவர் உற்சாகம் அடைவதை பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு மன சந்தோஷம் கிடைக்கும். வாய் வார்த்தை தானே, இதற்கு எந்த பணமும் பொருளும் தேவையில்லையே. வாகனத்திற்கு காத்திருக்கும் அந்த சிறிய நேரத்தில் நீங்கள் சந்தித்த அல்லது ஜெபிக்க வேண்டும் என்று மைண்டில் வைத்திருக்கிற நபர்களுக்கு ஒரே ஒரு வார்த்தை சொல்லி ஜெபித்தால் கூட போதும். இவைகளெல்லாம் ஒன்று விடாமல் ஆவிக்குரிய பேங்க் அக்கௌண்ட்டில் உங்களுக்கு கிரெடிட் ஏறிக்கொண்டே இருக்கும். பெரிய பெரிய பொறுப்புகள் கொடுத்தால், சேலஞ்சுகள் கொடுத்தால் சூப்பராக செய்வேன், இது என்ன சின்ன காரியம் தானே என்று அசால்ட்டாக விட்டால் பெரிய பொறுப்புகள் ஒரு நாளும் வராது, வாய்க்காது. ரூத்து புத்தகத்தில் 2ஆம் அதிகாரத்தில் ரூத்தினுடைய மாமியார் நகோமியிடம் வயலில் வெளியில் சிந்துகிற தானியத்தை பொறுக்கி வருகிறேன் என்று சொல்லிவிட்டு போய் ஒரு வயலில் அறுக்கிறவர்கள் பிறகே அரிக்கட்டுகளை சிந்தினதை பொறுக்கி வந்தாள். இந்த வயல் நகோமியினுடைய சொந்தக்காரான போவாசுடைய வயல். இவன் இவளை யார் என்று விசாரித்து, நீ பொறுக்கிக் கொள்ள வேறு வயலுக்கு போக வேண்டாம் என்று பட்சமாய் விசாரித்தான். கொஞ்சம் அரிக்கட்டுகிறவர்களை கொஞ்சம் சிந்த சொன்னான். ஏற்கனவே சிந்தினதைத்தான் பொறுக்கினால் இப்பொழுது இவளுக்கு என்று கொஞ்சம் சிந்த சொன்னான். தொடர்ந்து படியுங்கள். பின்னாளில் போவாசை மணந்து அந்த வயலுக்கே சொந்தக்காரியானாள். சிந்துகிற தானியத்தை யார் பொறுக்குவார்கள் என்று அவள் அசட்டை பண்ணவில்லை. இதில் உண்மையாயிருந்தாள். சின்ன விஷயத்தில் தனது கவனத்தை இன்வெஸ்ட் பண்ணினாள். 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரத்தை வாசியுங்கள். சின்ன சாமுவேல் ஏலியிடம் கொண்டு வந்து விடப்பட்டவன். சின்ன பையன், பொறுத்தின்படி வந்தவன். அவனுக்கு வேலை காலையில் ஆலய கதவை திறப்பது, பின் இரவில் விளக்கு அணைவதற்கு முன்பாக ஆலய கதவை மூடுது, இவ்வளவுதான்.
இதில் சாமுவேல் உண்மையாய் செய்து வந்தான். இது என்ன ஊழியம், பெரிய ஊழியம் கொடுத்தால் உண்மையாய் முழு எஃபோர்ட் போட்டு செய்யலாம் என்று அவன் நினைக்கவில்லை. அவனுக்கு அந்த வேலைதான் கொடுக்கப்பட்டது. கொடுக்கப்பட்டதில் உண்மையாயிருந்தான். இந்த சின்ன சாமுவேலிடம்தான் கர்த்தர் பெயர் சொல்லி அழைத்து இனிமேல் நடக்கப் போகும் காரியத்தை குறித்து பேசினார். அந்த அண்ட சராசரங்களை படைத்த அந்த வானாதி வானங்களும் கொள்ளாத தேவன் இந்த குட்டி பையனிடம் பேசினார். ஹல்லேலூயா. நேரம் காலம் இதில் கரிசனை உள்ளவர்களாக பொறுப்புள்ளவர்களாக இருங்கள். கொஞ்சம் நேரம் தானே, இதனால் என்ன கெட்டு போவது என்று வேண்டாதவைகளை பார்க்காதீர்கள், கேட்காதீர்கள், படிக்காதீர்கள், பேசாதீர்கள். அடுத்தவர்களோடு மற்றவர்களை பற்றி பேசாதீர்கள். வீணான சம்பாஷணை நல் ஒழுக்கங்களை கெடுக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. எல்லாவற்றையும் கர்த்தர் பார்க்கிறாருங்க. அவர் சிலவற்றுக்குத்தான் கவனிப்பார், மற்ற சமயத்தில் ஒதுங்கிக் கொள்வார் என்று எண்ணம் வேண்டாம். மத்தேயு 25ஆம் அதிகாரத்தில் 5, 2, 1 தாளந்துக பெற்ற நிலை உங்களுக்கு தெரியும். ஒரு தாளந்தை பெற்றவன் ஏதும் செய்யாமல் அப்படியே திருப்பி கொடுத்ததும் பரவாயில்லை என்று கர்த்தர் எடுத்துக்கொள்ளாமல் தண்டனை கொடுத்ததை பார்க்கிறோம். அதிகாலை எழுப்பி ஜெபிக்க வேண்டும், தசமபாக காணிக்கை இவற்றை செலுத்த வேண்டும் என்று தெரிந்தும் செய்யாமல் இருப்பது அது உத்தமம் அல்ல. உங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்ட வெளிச்சம் கிடைத்த காரியங்களில் உண்மையாயிருங்கள். அதற்கு கிருபை தருவார், செய்து முடிக்க கிருபை தருவார். வெளிப்படுத்தப்பட்டும் தெரியாது போல இருக்கக்கூடாது. செய்ய வேண்டியவைகள் என்பதை கவனமாய் சிரத்தை எடுத்து செய்யுங்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட திறமை வரங்களை உபயோகியுங்கள். இது இன்வெஸ்ட்மெண்ட். செய்யக்கூடாது பேசக்கூடாது என்பதில் செய்யாமல் கவனமாயிருங்கள். இதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஒருவருக்கு மனதார பாரப்பட்டு ஜெபிப்பீர்களாயின் அந்த தருணத்தை கொடுத்தீரே ஆண்டவரே, ஜெபத்திற்கு பதில் கொடுப்பதற்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்கள். சேலஞ்சாக இருக்க இடத்தில் வம்பு பேசாமல் அந்த இடத்தை விட்டு ஒதுங்கி வந்து ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்பா, என்னை ஒதுக்கி விட்டீரே, அந்த தீமையிலிருந்து விலக்கி விட்டீரே, ஸ்தோத்திரம் என்று செலுத்துங்கள். ஜெபமும் நன்றி நமது மூச்சு போல் இருக்க வேண்டும். இதில் செய்ய செய்ய பயிற்சி எடுக்க எடுக்கத்தான் வரும். இதனுடைய பலனோ அபாரமானது, உங்களை தேடி வரும். காலையிலிருந்து இரவு வரை இப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கொண்டே இருங்கள். பிரதிபலன் அதற்கு மேலாக கர்த்தரிடத்து வரும், நிச்சயமாக வரும். ஜெபிக்கலாம். தகப்பனே, அற்பமான ஆரம்பத்தை யார் அசட்டை பண்ணக்கூடும் என்று சொல்லியிருக்கிறீர். எங்களுக்கு கொடுத்ததில் வெளிப்படுத்தின காரியத்தில் நாங்கள் ஜாக்கிரதையாய் உண்மையாயிருக்க செயல்பட உமது கிருபை வேண்டும் தகப்பனே. உமது கிருபை எங்களுக்கு எல்லாவற்றுக்கும் போதுமானது. நன்றி ஐயா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, இன்றைய சிந்தனைக்கு சின்ன சின்ன விஷயத்தில் நான் கவனம் செலுத்துவேன். ஆமேன். ஹல்லேலூயா.